தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியில நீர் இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் நீர் எங்களுக்கு அதை செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க. நீங்க ஜீவனுள்ள தேவன் அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவரே, நீங்க ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. நாங்கள் எதை கேட்டாலும் கர்த்தர் எங்களுக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளே ரட்சிப்பை ஆண்டவரே கேட்பார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு அதை அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ரட்சிப்பை உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உலக பிரகாரமான தேவைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய நாமத்திலே கேட்பார்களானால் கர்த்தர் இன்றைக்கு அதை நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, காத்திருக்கிறது உம்முடைய பிள்ளைகளுக்கு இளைக்க பண்ணும் இருதயத்தை ஆண்டவரே. ஆனால் விரும்பினது வரும்பொழுது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் அல்லவா ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய நாமத்தினாலே கேட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே விடுதலையை பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே சர்வாங்க சுகத்தை ஆண்டவரே அனுபவிப்பார்களாக. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இன்றைக்கு உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற காரியங்கள் தேவ சித்தத்தின்படி கேட்டு அதை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.